மரகத வீட்டு மண்ணாவேன், ஒரு செடியானாலும் செண்பக வீட்டு செடியாவேன். மண்ணானாலும் மரகத வீட்டு மண்ணாவேன், ஒரு செடியானாலும் செண்பக வீட்டு செடியாவேன்.
ஆளு மேல அடிக்காதம்மா.
வேற எங்கடா?
ஏன்
டேய் பால் பூஜா, என் அறிவு வரும்போது ஆனந்த பலமா வரையே ஏன் இருக்கிற காலதாமதம்?
எனக்கு குசு வந்துருச்சு.
டேய் குட்டி சந்தோஷம் சந்தோஷம் சொல்றேன்.
சந்தோஷம். ஆமா ஆமா ஆமா. ஏன் கேட்டா என் தங்கச்சி மகன் கல்யாணம்.
ஏண்டா என்னது உன்னுடைய தங்கை மகளுக்கு திருமணமா?
ஆமா ஆமா.
என்னடா சொல்றே?
உங்களை நம்பி ஒரு மாதிரி பத்திரிகை கொண்டாடுறமா.
எதற்காக?
ஆனா கொஞ்சம் பணம் செய்ய மாட்டியா?
டேய் நான் யார்? இந்த இன்பபுரத்தில வச்சு பணத்து கேட்டா வாரி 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 வழங்கிட்டேன் நானு.
இளவரசி. ஆஹா. வாரி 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 கொடுக்கும் வல்லலா நீங்க.
ஆமாண்டா,
வந்திருப்பாங்க கேட்டு உதவி செய்யுங்கம்மா.
நீ படி உதவி செய்யறேன்.
நிலாத்த மகிமையை வாழைக்காய்
டேய் இது என்னடா இது?
இதமா குரல் எலும்புடையோர் ஸ்ரீ காமபுர தெருவுலை பின்னிட்டு நிகழ ஆடி மாத 60ஆம் தேதி 17 17 17 17
இதுதான் திருக்குறளா? டேய் இதுதான் விஜய் காப்பில சீராவது அது போச்சு.
அந்த மாச தேதி வருஷம் மொத்தம் வந்து தம்பலக்கிரத்தில் எனது குரேசிரேஷ்ட குமாரனுமான வண்டி என்ற வரையிலுக்கும் ஏற்படி தாலுக்கா வரவருகிறமோ சொராக்குருவி ஸ்ரீ கிருஷ்ணகுமாரி மைனர் செல்வி மண்ணாங்கட்டி என்ற விதவைக்கும் வயது 60-65 இருக்கும். இருவருக்கும் அவமானம் செய்ய சிறியோர்களால் நிச்சயித்த வண்ணம் மேற்படி சோதா பண்டிதர் கட்டிருக்கும் புத்திசலத்தில் நடக்கும் பாலுக்கும் மற்ற தீபத்திற்கும் தான் தானமாய் வந்து ஓர வாரமாய் நின்று பெருமக்களை ஏசி அனுபவத்தை கேட்டுக் கொள்கிறேன். இப்படிக்க தங்கள் வரவை தடிகொண்டு எதிர்நோக்க ஏழாம்
டேய் யார பார்த்து ஏறப்பா
பத்திரிகை ஏழாம்
பத்திரிகையில போச்சா?
இது ஏன்னு கேட்டா நானே என் கைப்பட ஒரு வந்து சாப்பாடு வருகிறது எப்படி காலையில சும்மா போடு, மதியத்துக்கு பட்டியா போடு, வாய்க்கு சண்டை
அது அப்படி இருக்கு. என்ன சாப்பிட படிச்சது? எப்படி? சும்மா போடு, பட்டியா போடு. ஏய் ஏதோ நினைச்சுக்க, உன்னுடைய தலையில விளக்கம் தான் வீசி போடுவாங்க.
காரி
அறிவி அடுத்தோட ஆஜராகணும், சூப்பரா இருக்கணும், எப்பொழுதும் சுத்தமா இருக்கணும். எதற்காக தேடி வந்து அப்படியா?
ஏண்டா மகளை பத்தி ஆசை மகளை எங்கடா மக சமயம்?
பாத்தியா?
மாலையிலே
இந்த மைனாக்கள் கூட்டத்திலே ஒரு சின்ன புறா பாடுது, எங்க நெஞ்சமெல்லாம் வாழ்த்துதே.
இந்த மைனாக்கள் கூட்டத்திலே ஒரு சின்ன புறா பாடுது, எங்க நெஞ்சமெல்லாம் வாழ்த்துதே. இன்னொரு பொழுது சத்தம் கேட்குது. ரோஜாப்பூ மாலையிலே ஒரு முல்லைப்பூ சேர்கிறது. இந்த மைனாக்கள் கூட்டத்திலே ஒரு சின்ன புறா பாடுது, எங்க நெஞ்சமெல்லாம் வாழ்த்துதே.
அப்பா, ஒரே மகள், ஒப்பற்ற மகள், அன்பு மகள், ஆசை மகள், தமிழரசி வருகிறேன். என்னை மனதார வாழ்த்துப்பா.
மகனே தமிழரசு,
1.5 கிலோ கோழி ஒன்னா சாப்பிட்டாங்க கர்றன்னு வாங்க.
கம்மநாட்டு ஏன்டா பேடி உட்கார்ந்த? உள்ள உட்கார்றா, முன்னே சொல்லுவேன். பேடி உட்கார்ந்த நீ கெட்டு போயிடுவேன், குடும்பம் கெட்டு போயிடும். வாய போடுறான்.
அப்பா, என்னை எதற்காக படிச்சீங்க?
மகிழ்ச்சியா செய்திமா மகனா தமிழ்ச்செல்வன் அயல்ல சென்றான், படித்தான், பட்டப்பட்டு அன்று தாயகம் திரும்புகிறான்.
என்னப்பா செய்தி? ஆமா, அப்படியா? அப்பா, அயல்நாடு சென்று என்னுடைய அண்ணன் இப்பொழுது தாயகம் திரும்பி வருகிறாரா? அப்பா, கேட்பதற்கே சந்தோஷமா இருக்குப்பா. ஆகையினாலே எப்போது சென்று அண்ணனுக்கு பிடித்து அறுசுவர்கள் ஏற்பாடு செய்யப்பா. என் அறிவு என்னுடைய அண்ணன் சாப்பிடாருன்னு உனக்கு தான் தெரியும்.
ஆ, எனக்கு சொல்லுவா என்னவா? தெரியுமே, மீன் வாங்கி சாம்பார் வச்சிரு, கருவாடு வாங்கி பொரியல் பண்ணிடு.
என்னென்ன சமைக்கலாம்? டேய்,
டே பெல்பையா, மீனை வர சாம்பார் வை, சாம்பார் ஊத்திக்கின மீன் கட்சின்னு சாப்பிட்டோம். மாத்தி மாத்தி திருப்பி திருப்பி சொல்லாதுடா நீ.
அவனுடைய மகன் சாப்பிட்டான், இங்கே சாப்பிடுறான்.
ஆ, சரி விடுங்க.
என்ன விடுங்க. இந்த மகிழ்ச்சியை செய்தி இந்நாள் தளபதி இருக்காரு, தளபதி சொல்ல வேண்டும்.
ஆமா,
தளபதியாரை நான் அழைத்துக் கொண்டு வாருங்க.
புறப்படுங்கப்பா.
போலாம்.